அனைவருக்கும் வணக்கம். யோகங்கள் எதா எல்லா ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில யோகங்கள் இருக்கும், ஒரு சில தோஷங்கள் இருக்கும். யோகங்களோ தோஷங்களோ இல்லாத ஜாதகங்கள் இல்லவே இல்லை. இந்த அமைப்பில் யோகங்களை மிகப்பிடித்து கூறுவதும் தோஷங்களை மிகப்பிடித்து கூறுவதும் அவ்வளவு நல்லதல்ல. ஏனென்றால் அதாவது யோகம் தரும் தசா புத்திகளோ தோஷம் தரும் தசா புத்திகளோ நடக்கும்போது தான் அந்த ஜாதகருக்கு யோகங்களும் தோஷங்களும் செயல்படும். ஒரு ஜாதகர் என்னதான் யோகத்தில் பிறந்திருந்தாலும் அந்த யோகத்தை தரக்கூடிய தசா புத்திகள் நடைமுறையில் வர வேண்டும். தசா புத்திகள் தான் நடக்க சம்பவங்கள் என்னங்கிறத சுட்டி காட்டும். தசா புத்திகள் யோகங்களில் சம்பந்தப்படும் தசா புத்திகள் வரவில்லை என்றால் யோகங்கள் வெறும் காணல் நீராகத்தான் போய்விடும். இந்த அமைப்பில் யோகங்கள் எப்போது செயல்படும், எந்த நிலையில் இருக்கும்போது யோகங்கள் செயல்படும், யார் யோகத்தை முழுமையாக அனுபவிப்பார்கள் என்பதை ஒரு உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு பதினாறு ஏஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். விருச்சிக லக்னம், ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம். லக்னத்திலேயே சூரியன், புதன், குரு, சுக்கிரன், செவ்வாய். நான்காம் இடத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் சந்திரன், எட்டாம் இட பத்தாம் இடத்தில் சனி, கேது. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னமும் லக்னாதிபதியும் மிகுந்த சுபத்துவ அமைப்பில் இருக்கிறது. அதாவது பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிறந்திருக்கார். பௌர்ணமி யோகம், சந்திராதி யோகம், எல்லா யோகங்களும் ஒருங்கே நிறைவை பெற்ற நல்ல யோக ஜாதகம் தான். ஆனால் யோகத்தை அனுபவிக்க அந்த யோக அந்த யோக அமைப்பில் இருக்கும் தசா புத்திகள் நடைமுறையில் வர வேண்டும். இந்த ஜாதகருக்கு அதாவது சுக்கிர சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் இளமை பருவத்திலேயே வந்திருந்தால் இந்த ஜாதகர் முழுமையாக யோகத்தை அனுபவிப்பார். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சந்திர திசை அதாவது இளமையிலே கிடைஞ்சது. செவ்வாய் திசை ஓரளவு நல்ல திசை, நன்றாக கல்வி கற்றார். தந்தையாருடைய அமைப்புகள் முன்னேறும். தந்தையார் சில நிலப்புலன்களை கூட வாங்கினார். தந்தையாருடைய அமைப்பு ஓரளவு நன்றாகவே இருந்தது. சிம்மத்தில் சனி கேது அமர்ந்திருந்தாலும் சூரியன் உச்சபட்ச சுபத்தன்மையுடன் இருப்பதால் தந்தையாருக்கு நல்ல அமைப்பு. ஆனால் தாயாருக்கு அடிக்கடி உடல்நிலை சார்ந்த சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள். ஜாதகரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லீனாக தான் இருப்பார், பெரிய புஷ்டியாவெல்லாம் இருக்க மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா ராகு நான்காம் வீட்டிலே ராகு. இந்த ஜாதகருக்கு சரியான படிக்கிற வயசுல படித்து செட்டில் ஆகக்கூடிய வயசுல பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் ராகு திசை. இந்த ராகு நல்ல பலன்களை செய்ய மாட்டார். கும்பராகு என்ன இருந்தாலும் நல்ல பலன்களை செய்ய மாட்டார். பெரிய யோக பலன்கள் நடக்காது இந்த ஜாதகருக்கு. அது மீண்டும் மேலும் பார்த்தீங்கன்னா தாயாருடைய உடல்நிலை அடிக்கடி பாதிக்கப்படும். ஏனென்றால் நான்காம் வீட்டில் கேந்திர கோணங்களில் இருக்கும் ராகு கேதுக்கள் அந்த பாவத்தை கெடுத்து தான் பலன் செய்வாங்க. இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு இந்த ராகு திசை முடியும் வரை கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வயசு முப்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் நடக்குது. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வயது முடியும் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு யோக பலன்கள் நடக்காது.
யோக தசைகள் வந்தால் தான் யோகம், இல்லை என்றால் யோகம் வெறும் காணல் தான். உண்மையிலேயே ஒரு மருத்துவராகவோ மருத்துவரே ஆகக்கூடிய ஒரு உச்சபட்ச உயர்நிலை ஜாதகம் தான். ஏனென்றால் செவ்வாயின் லக்னத்தில் பிறந்து லக்னாதிபதியே சந்திர அதியோகத்தில் பல உச்ச சந்திரனுடைய பார்வையில் அது அதி அற்புதமாக அமர்ந்திருக்கிறார். இரண்டு சுபர்களுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். ஆனாலும் இந்த ஜாதகருக்கு பெரிய யோக பலன்கள் இதுவரைக்கும் நடக்கவில்லை. காரணம் என்னென்றால் ராகு திசை தான். கும்பராகு எந்த நிலையிலும் நல்ல பலன்கள் செய்ய மாட்டார். இந்த ஜாதகரே பார்த்தீங்கன்னா அதாவது படிப்புல திறமையான ஆள். ஏன்னா சந்திர கேந்திரத்தில் புதன், விருச்சிகத்தில் புதன் போன்ற அமைப்புகளால் இந்த ஜாதகர் இயற்கையிலேயே அதி புத்திசாலியான ஜாதகர் தான். ஆனால் மருத்துவத்துறையில் படிக்க வேண்டிய இவர் இன்ஜினியரிங் துறையில் தான் இவருக்கு சீட் கிடைத்திருக்கிறது. மருத்துவத்துறைக்கு முயற்சி செய்தால் கிடைக்கவில்லை. காரணம் என்ன? தசா புத்திகள் தான். இவருக்கு குரு தசையோ புதன் தசையோ செவ்வாய் தசையோ சுக்கிர தசையோ வந்திருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகர் மருத்துவத்துறையில் அமர்ந்திருப்பார். தசா புத்தி தான் நடக்கும் சம்பவங்களை சுட்டிக்காட்டு. யோகா தசா புத்திகள் நடந்தால்தான் அந்த யோகம் செயல்படும், ஜாதகர் நினைத்தது நிறைவேறும். இல்லை என்றால் அதாவது நினைவு வெறும் காணல் நீர் தான் என்ற அமைப்பில் தான் இந்த ஜாதகம் அந்த ஜாதகம் இருக்கும். இந்த ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் திசை, சூரிய திசை, சந்திர திசை, சுக்கிர திசை, குரு திசை போன்ற ஐந்து திசைகள் நடந்திருந்தால் இந்த ஜாதகர் மிகப்பெரிய யோக பலன்களை, அதாவது வாழ்நாள் முழுக்க அடுத்தடுத்து யோகங்கள், அதாவது சந்திர அதியோகம் சம்பந்தப்பட்ட புதன் திசையில் சம் பிறந்திருந்தாலும் புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை எல்லாமே யோக அமைப்பில் அமரக்கூடிய தசைகளாக வந்திருக்கும். இந்த ஜாதகர் நல்ல யோக பலன்களை வாழ்நாளில் அனுபவித்திருப்பார். ஆனால் இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி திசையும் ராஜயோகாதிபதி சந்திர திசையும், சந்திரன் சனி பார்வையில் இருந்தாலும் அவர் உச்ச சந்திரன் தான், பௌர்ணமி சந்திரன் நிகரான சந்திரன் தான், அப்படி ஒன்றும் பங்கமடைய மாட்டார், நன்றாக இருந்திருப்பார். ஆனால் சந்திர திசை செவ்வாய் திசை இளமையிலேயே போயிடுச்சு. சரியா படித்து செட்டில் ஆகக்கூடிய வயசுல அந்த ஜாதகருக்கு ராகு திசை வந்தது. ராகு திசை இந்த ஜாதகருடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யவில்லை. ஏனென்று கேட்டால் ராகு சனி செவ்வாயினுடைய தொடர்பில் இருக்கிறார். சனி செவ்வாயின் தொடர்பை பெற்ற ராகு நல்ல பலன்களை செய்ய மாட்டார். எனவே இந்த ஜாதகருக்கு லக்னம் வலுத்திருப்பதாலும் லக்னாதிபதி உச்சபட்ச வலுவில் இருப்பதாலும் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது படிப்பில் குறையில்லை, படிப்பில் தடை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இல்லை. அதாவது இந்த ஜாதகருக்கு யோக திசைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்து வரக்கூடிய குரு திசை தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்குமே இந்த ஜாதகருக்கு ஏற்ற இறக்கங்களும் நிறைந்ததாக தான் இருக்கும். படிச்சு ஏதோ வேலைக்கு போவார். ஏனென்றால் ஜாதகம் அடிப்படையில் வலுவாக இருக்கிறது. அதாவது ஒரு ஜா பில்டிங்குடைய பேஸ் மட்டும் நன்றாக இருக்கிறது. ஆனால் பில்டிங் இருக்கக்கூடிய பொருட்கள் சரியான அமைப்பில் இந்த ஜாதகருக்கு இல்லை. என்னதான் சொல்றது, சரியான பருவ வயசில் வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய ஒரு வயசுல பாபத்துவமான ராஜ ராகு திசை, அஷ்டமச்சனி, ஜென்மச்சனி போன்றவைகள் நடக்கும்போது அந்த ஜாதகர் வாழ்க்கையில் செட்டில் ஆவதற்கு சிரமப்படுவார். இந்த ஜாதகம் அப்படித்தான். அதாவது என்னதான் இவர் படித்து முன்னேறினாலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நாள் வரைக்கும் பெரிய முன்னேற்றம் என்பது இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் கீழே போக மாட்டார். ஏனென்றால் தாங்கி பிடிக்கக்கூடிய லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார்கள். எனவே யோகா எப்போது செயல்படும்? அந்த ஜாதகருக்கு குருதசையில் தான் யோகம்.
குருதசை வரும்பொழுது ஏற்ற இறக்கங்களுடன் சேர்ந்த வாழ்க்கையாகத்தான் இந்த ஜாதகருக்கு இருக்கு. எனவே எந்த ஒரு ஜாதகத்திலும் பார்த்தீங்கன்னா யோகத்தை தரக்கூடிய தசாபுத்தியில் நடைமுறையில் வருகிறதா என்பதை பார்க்க வேண்டும். யோகத்தை பற்றி பண்டு பார்த்து கனவு கோட்டை கட்டுறது ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அந்த தசாபுத்தி, யோகத்தோடு சம்பந்தப்பட்ட தசாபுத்தி, இந்த நான்கு ஐந்து கிரகங்கள் லக்கணத்திலே இருப்பது, பௌத்த சந்திரனுடைய பார்வையில் இருப்பது மிகப்பெரிய யோகம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த யோகத்தை அனுபவிக்கும் தசா, அந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் தசாபுத்திகள் வர வேண்டுமே. தசாபுத்திகள் வராவிட்டால் எந்த யோகமும் முழுமையாக செயல்படாது. ஜாதகர் நினைப்பது ஒன்றாக இருக்கும், நடப்பது ஒன்றாக இருக்கும். தனக்கு சம்பந்தமில்லாத தொழில் தான் அந்த ஜாதகர் படித்துக் கொண்டிருப்பார். அதை ஒட்டியே வேலை வாய்ப்புகளும் அமையும். இந்த யோக திசை வரும்பொழுதுதான் அந்த ஜாதகருக்கு யோக பலன்கள் கிட்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை போட்டேன். எனவே யோகங்கள் என்பது சம்பந்தப்பட்ட தசாபுத்தியில் வரும்போதுதான் அந்த யோகம் முழுமையாக செயல்படும். மற்ற அமைப்புகளில் வெறும் காணல் நீராகத்தான் இருக்கும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.